அல்லாஹுவை பற்றியான ஞானத்தையும் மார்க்கத்தை பற்றியான கல்வியையும் இஸ்லாத்தை பற்றியான விஷயங்களையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பது கடமை. பெருமானாருடைய வார்த்தையின் ஜாலங்களை பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் சொன்னா நீங்கள் முதலிலே அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று அர்த்தம். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க சொன்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க முதல்ல மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அல்லாஹுவை பற்றி தெரிந்து கொண்டு மார்க்கத்தை பற்றி நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த இரண்டையும் நாம் இன்றைக்கு ஒரு கடமையாகவே பார்ப்பதில்லை. அடுத்தடுத்து நிறைய சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது கடமை, பெரியோர்களை மதிக்க சொல்லிக் கொடுப்பது கடமை, அடியார்கள் மீது இரக்கம் காட்டுவதை சொல்லிக் கொடுப்பது கடமை. உங்கள் பிள்ளைகளை மனித தன்மையில் வளர்ப்பது நம் மீது கடமையான ஒன்றாக இருக்கிறது என்று.